அவன்ரே இல்ல யார அவள் சுஜாதாள் அவள் ஏனந்த எஸ் தினந்தா அய்யாஸ் குழாந்தாவது சுஜாதா நீங்க எத்தி பிசு தீன அஸ்டாய் திரிசூல காலி அவதார எத்தி அயா நீப்பா கங்கலா கரில் மா சரி ஹோய்த்துவா இல்ல அந்த காலி ஹாதார தள்ளிளா காலிங்குனா நங்கு அவ்வளோனா தேவரானே இல்லம்மா உம் பங்கார போடே அவள் அந்த கேக்கு இழி மாநா கேத்தம் நான் நீதார நான் இளியல அவள் சரி ஓய்வ நன் மகளிவ் கண்ணீர்த்தாவளே அவளுக்கு இஸ் நீடி அன் சாக்கு இன்னொரு ஆ ஊரு கார்டு இன்னொரு நான் ஏன் மாலி ஆஹ் அய்யோ இரோ என் அது ஆகப்பா

ನನ್ನ ಮಗಳು ಬಹಳ ಹಾಳಾಯ್ತು ಇವಾಗ ಅವ್ಳು ಅವಳ ಸುಜಾತಿ ಅಂತೆ ಅವ್ಳು ಬಹಳ ಹಾಳಾಯ್ತು ಇವಾಗ ಶಾಂತಿ ಇನ್ನ ಎಷ್ಟು ಜನ ಅವರು ನಿಂಕ ಅಯ್ಯೋ ಅಂತ ಇಲ್ಲ ಮಾಡೋದ್ವಾ ಗುಣದ ದೇವಸ್ ಇಲ್ಲಮ್ಮ ಅವ್ಳು ಯಾರ ತಿಳಿದಮ್ಮ ನನಗ ಬಾಳದು ನಾನು ಬಿಡ್ಬಿಡಮ್ಮ ನಾನು ಒಳ್ವಾದಿನ ಒಂದು ನೀನ್ ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿರ್ಕೂಡ್ದು ಅಂದ್ರೆ ಇರ್ಕುಡ್ ಓದ್ತಾ ಇರ್ಬೇಕು ಇಲ್ಲಿಂದ ಓದ್ತಾ ಇರ್ಬೇಕು அம்புஜந்தாந்தி சாந்தி <laughs> நன் மகள இரோரோட தக்கிமேட்டுவ சாய்ல தகஸ்தளே நீனோம் சவாச மாட்டித்த இவத்தும் இல்லை ஊர் கேபோ அவ்ள ஜொத்த கூலி மாந் யாக்கா ஏனாய்க்கா அல்லே அவள் சுஜாத்தி அந்த இவ் சாந்தி சாந்தி அந்த அவனை ஏன்கு கண்டோரன் சவாச ங்க மகனோச அவளையா மோட் கால் ஆகல ஏன்கு சாய்த்தானேசு ஏ இவாகி சாந்தி அவன் நூர் சத்து அந்த நோட இல்லை கேத்த கேள் நான் தூயலாமா நான் இழியல சாய பூர்த்தி சாயஸ் விளே

அங்கடி அவள் அவளர நீரோரோ து மகளும் ஒர்கங்க ஏன் நானும் ஊராக இதுபுளா அவ்வளோதான் இன்னொன் சரியா நீடியாத்தி நோட் கெட் மாத்திர மாதாத்தினே முரீ அது நான் காண சாயங்கால நீஜமான் இவன் ஃபஸ்ட் ஊர் சாக்கோ இல்லாத நான் சும்னா இருல்லா நானே ஒட்டி இவன் ஜாக ஜாகூர் முன்னேர் ஒட்டுனேன் கேள்சிது முஸ்க்காழி மாவா நான் ஜாக காலை நான் முஸ்வன் தபியவன்னா நோடி இவத்தம் திரிஷூர் திரிஷு ஒட்டுக Mundo Ringo.